கொடுத்த சுருகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின்னு ஸ்ரீராம சஸ்ரம் sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு அப்படின்னா அற்புதமான விஷயம். அதுக்கு மேலே ஒரு சின்னதான அப்டேட்டு. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு தமிழ்ச்செல்வி சேலத்திலிருந்து, அதாவது மலைமேல் பார்வதிக்கும் திருச்செந்தூருக்கும் ரெண்டுக்கும் ஐநூறு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் அப்டேட்டு. நேற்று பணம் கொடுத்த வரைக்கும் சொல்லியாச்சு. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சார் இன்றைக்கி என்ன சார் வாழ்க்கையில் பெரிய நிகழ்வு நடக்குது. என்னென்னா இன்னையிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிகப்பெரிய நிகழ்வு நடக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான விஷயம் வானிலையில் நடக்குது. அப்போ நம்ம வந்து சூரியனுக்கு நமக்கு எவ்வளோ சார் வித்தியாசம் இருக்குது, சும்மா சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? பூமிக்கு நமக்கு எவ்வளோ தெரியுங்களா வித்தியாசம் இருக்குது? அதாவது அதுக்கு பேர் என்ன இன்னைக்கு ஆக்சுவலாக நடக்கிறதுடைய பேர்
அல்பெய்லின் அல்பெய்லின்.
ஆ அல்பைனின் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வினா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இது நடக்கும். காத்தால அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நம்மளுடைய பூமி வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். கரெக்டா? குளிர்ச்சியாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இது வந்து பூமி வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளோ தூரம், எத்தனை சைபர் போடலாம்? போட்டுக்கோ, நம்மளா ஒரு ஆறு சைபர் போட்டுக்கோ வேண்டியதா. உண்மையை சொல்கிறேன். அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைவெளியை உள்ள தூரம் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி, ஒம்பது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம் நம்ம. ஒம்பது கோடி, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி, ஒம்பது கோடி கிலோமீட்டர்ல என்ன இருக்கும்? பூமியும் நம்மளும் இருக்கும். இப்ப பூமி என்ன பண்ணுதுன்னா, சூரிய சூரியன் அங்கேயே தான் இருப்பார். சூரியன் ஒன்றும் நவர மாட்டார். சூரியன் அவர் அப்படியே தான் இருப்பார். பூமி தான் ஒம்பது கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. இந்த ஒம்பது கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற பூமி என்ன பண்ணுதுன்னா, அதே மாதிரி எவ்வளோ மாறுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி, கோடிக்கு அப்புறம் பதினஞ்சு பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடியே இருபது லட்சம் கிலோமீட்டர் தள்ளி போகுது. எப்போ இந்த அதாவது அறுபத்தாறு சதவீதம் அதிகரிக்கும். எப்படின்னா பூமி பார்த்துங்க, பூமி சூரியனும் பூமி இப்படி இருக்குன்னா அப்படியே டிட்டாவாக அறுபது பர்சன்டேஜ் தள்ளி போகுது. பூமி தள்ளி போறார், சூரியனை விட்டு தள்ளி போறார். அதனால காத்தால கட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செய்து என்ன பண்ணணும், நம்ம உடம்புல வந்து அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கூலிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை, அவங்க சொன்ன விஷயத்த நான் சொல்கிறேன். நான் இது எப்படி சாத்தியப்படுமா, சாத்தியக்கூறுவா, புவியியலில் நடக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கிறாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய நம்ம பாருங்க, ஒம்பது ஆக்சுவலாகவே சூரியனும் பூமியும் எவ்வளோ இருக்குது பாருங்க, ஒம்பது லட்ச ஒம்பது கோடி கிலோமீட்டர் இருக்குது.
அப்போ இதுதான் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த சூரியன் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியுமா? இதுதான் நம்ம முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி வச்சாங்க, பஞ்சபூதத்தை சரியாக அமைச்சாங்க. சரிங்க சார், ரைட்டு சார். இன்னைக்கு வந்து நம்ம தருமபுரி பாலாஜி வந்து அதாவது மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஜாதகம் பார்க்குறாரு. மதுரையில் உள்ளவங்க, அங்கே உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் போய் நிச்சயமாக போய் ஜாதகம் பாருங்கள். ஒம்பது செப்டம்பர் மாதத்தில் நம்ம வந்து விஜய் விஜயவா இதுக்கு போக போகிறோம் நிச்சயமாக. என்ன காசி யாத்திரா போகிறோம், நிச்சயமாக வர்றவங்க வாங்க. அதே மாதிரி வர்ற வெள்ளி இல்லாமல் அடுத்த வெள்ளி டேட்டு பார்த்து சொல்லுமா. அடுத்த வெள்ளி வந்து நம்ம விஜயவாடா கனகதுர்க்கை போகலான்னு இருக்கோம் வியாழக்கிழமை. அதனால் வருகின்ற வியாழன் இல்லை, அடுத்த வியாழன் நிச்சயமாக விஜயவாடா போகிறோம். வர்றவங்க நிச்சயமாக பேர் கொடுத்துடணும். டிக்கெட் வந்து ஒரு இருபத்தி ஏழு டிக்கெட் தான் இருக்குது. ஏசி தான், போகிறது ஏசி, வர்றது ஏசி, எல்லாம் ஏசி தான்.
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டாம் தேதி, அது என்ன கிழமை?
வியாழன்.
வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நிச்சயம் வர்றவங்க வாங்க, பேர் கொடுங்க. கடை கடன்னு ஆதார் கார்டு அனுப்பிச்சோன்னா பணத்தை போட்டுடணும். போட்டிங்கன்னா நான் டிக்கெட்டை போட்டுருவேன். ஆமாம், அதாவது ஒரு ஆள் அப் அண்ட் டவுன் போயிட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெயின் டிக்கெட் மட்டும் ஆகும். மூணு பேர் வரீங்க, ரெண்டு பேர் வரீங்கன்னா மூணு பேர்த்துக்கு சேர்த்து ரூம் போட்டு விட்டுடலாம். அப்போ அவ்வளோதான் உங்களுக்கு. மேற்கொண்டு செலவு சாப்பாடெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் செலவு ரொம்ப பெருசாக வராது. நிச்சயமாக வர்றவங்க வாங்க, பெரிய மாற்றத்தை உருவாக்கும். Vijayawada Kanakadurga ultimate super star. சரிங்க சார், சூப்பர் சார். இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நேற்று நான் போன இடத்துல நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். ஒரு வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பூர்வீக வீடு, அவங்க வீடு, அந்த வீட்டில் அழகாக உள்ளே போய் சுற்றி பார்த்தேன். தெற்கு சைடில், தென்மேற்கு சைடில், அதாவது தென்கிழக்கு சைடில், தென்கிழக்கில் அழகாக வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காங்க, பாத்ரூம் போட்டிருக்காங்க, அப்புறம் இன்னொன்று குளி துவைக்கிற ரூம் போட்டிருக்காங்க. சரி, அது ரெண்டும் பார்த்தேன். வடக்கு பார்த்த மனை. இந்த வடக்கு பார்த்த மனையில் அந்த டாய்லெட் பாத்ரூமுக்கு அப்புறம் என்ன போட்டிருக்காங்கன்னா, தென்கிழக்கில் நல்லா ஜம்முன்னு கேணி இருக்குது. இதுதான் நேற்று பார்த்த அப்டேட்டு. நேற்று பார்த்த அப்டேட்டை உங்களுக்கு இன்றைக்கி பண்ணுறேன். தென்கிழக்கில் பெரிய கேணி, அட்டகாசமான கேணி, சூப்பரான கேணி. அது ரெண்டு பேத்துக்கும் பொது சுவர். அப்போ இவங்க நம்ம போய் பார்த்த வீட்டில் கிழக்கு சுத்தமாக அப்படின்னா ஓப்பனே கிடையாது, கிழக்கு மூடப்பட்ட வீடு. சரி சார், கிழக்கு மூடப்பட்ட வீடு ப்ளஸ் அப்புறம் நான் சொல்கிற மாதிரி தென்கிழக்கில் கேணி, அப்புறம் தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்குலேயே டாய்லெட் போட்டிருக்காங்க, பாத்ரூம் போட்டிருக்காங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீட்டை இடிச்சிட்டு வீடு கட்டணுங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஸ்ரீராமில் பேச போகிறோம். அப்போ தென்கிழக்கில் கிணறு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய உள்ள சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்க முடியாது. திருமணமே ரொம்ப சிரமப்பட்டு நடக்கும். நடந்தாலும் ரெண்டாவது விஷயம், அப்படியே திருமணம் நடந்துருச்சு, அந்த குழந்தை பேருங்கிற விஷயத்தை தள்ளி விட்டுரும். என்ன பண்ணும்? குழந்தை பேருங்கிற விஷயமே இருக்காது. சரி, அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா உங்க கர்ப்பப்பை என்னம்மா? என் கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க சார் அப்படின்னாங்க. அவ்வளோதான் விஷயம்.
அப்போ ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவில் இதுதான் உண்மை. அப்போ யார் வீட்லையும் தென்கிழக்கில் நீங்கள் டாய்லெட் போட்டிருக்கீங்க, தென்கிழக்கில் பாத்ரூம் போட்டிருக்கீங்க, தென்கிழக்கில் நிச்சயமாக ஒரு பெரிய கேணி இருக்குது, உள்ள ஒரு தண்ணி தொட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா தப்பு தான், மாற்றிக்கிங்க. மாற்றலைன்னா அதோட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். எந்த வாசுக்காரையும் கூப்பிடாதீங்க. நான் ஓப்பனாகவே பேசுகிறேன். தென்கிழக்கில் கேணி இருக்குது, தென்கிழக்கில் பாத்ரூம் இருக்குது, தென்கிழக்கில் டாய்லெட் இருக்குது, அப்பாட்டக்கர் வாஸ்துக்காரனா எவராக இருந்தாலும் கூப்பிடாதீங்க, நிச்சயமாக இடிச்சிட்டு மாற்றிருங்க. அப்போ தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி என்னன்னா நெருப்பு உண்டாகக்கூடிய சமைக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் நம்ம ஒரு டாய்லெட் போட்டிருக்கோம், பாத்ரூம் போட்டிருக்கோம்னா பெண்களை பாதிக்கும். பெண்கள் காலி. ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு வாழ்கிற வாழ்க்கை எப்படின்னா அந்த குழந்தை பிறப்புக்காக ஏங்கிட்டு இருக்கிற பெண்ணுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம குழந்தை பிறந்துட்டு குழந்தைய போட்டு அடிப்போம், சனியை நேம்போம், என்னென்ன வார்த்தை சொல்லி திட்டுமோ அந்த பிள்ளைய திட்டுவோம். ஆனால் குழந்தை பேருக்காக ஏங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இதோட வலி என்னன்னு தெரியும். நம்ம குழந்தைய பெற்றுட்டு கண்ணா அப்படின்னான்னு திட்டுறது. அப்ப இதுதான் உண்மை. அப்ப கிழக்கு மூடிடுது. அப்ப தென்கிழக்குல கிணறு இருக்கையில அவங்க வீட்டுக்காரர் நிச்சயமா இருக்க மாட்டார். இதுதான் உண்மையான விஷயம். நான் அதெல்லாம் தவறா சொல்லணும்னு நினைக்காதீங்க, தயவு செய்து மாத்திக்கிங்க. அப்ப இதை மாற்ற முடியுமா சார்? மாற்ற முடியுமா சார்? அதுதான் கேள்வி. மாற்ற முடியுமா சார்? மாற்ற முடியும், மாற்றலாம். அப்ப கிழக்கு வந்து என்ன, அது பொது சுவரா வச்சு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் ஆண்களே வாழ முடியாது. அப்ப தென்கிழக்குல கிணறு, அந்த குழந்தை பேர் சூரிய பகவான் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. சுத்தமான என்ன பண்ணா பொது சுவரா போயிடுச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நமக்கு எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீடு கட்டோன்னா அழகாக மேற்கில் ஒரு ஒன்றரை அடி, கிழக்கில் அழகாக ஒரு மூணு அடியோ நாலு அடி போட்டு நல்லா வீடு கட்டலாம். சூப்பராக வீடு கட்டலாம். வாழ்க்கையில் இதுதான் உண்மையான விஷயம். அப்போ சார் இந்த கிணறு இருக்கே சார், இந்த கிணறை எப்படி சார் உங்களால் மாற்ற முடியும்? அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு. அப்போ தென்கிழக்கில் டாய்லெட் போட்டிருந்தா சரியா சார் அப்படின்னா நிச்சயமாக தவறு. அதை உடச்சி இடித்து மாற்றி எடுத்துடணும். அங்கே நிச்சயமாக கிச்சன் அமைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடணும். அதுக்கப்புறம் ஒரு காமன் டாய்லெட் போட்டுக்கணும். ஒரு டாய்லெட் போட்டு ஒரு ஹால் போட்டு இந்த கிணறோடையே ஒரு வீட்டை அமைச்சு விட்டு ஒரு கேட் போட்டணும். கிணறோடையே அமைச்சு அந்த கிணறை வந்து தென்கிழக்கு கிணறை வந்து அந்த வீட்டுக்கு வடகிழக்கு கிணறாக மாற்றணும். இதில் தான் புத்திசாலித்தனம் இருக்குது. அப்போ மாற்றி அவங்க வீட்டில் கிழக்கே திறக்காத வீட்டில் கிழக்கில் ஒரு சந்து போட்டு நேராக விட்டுறணும். அப்போ வீடு சுத்தமாக மாறி போயிடும். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். ஸோ எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் அனுபவம் தான். அப்போ நம்ம போகிற இடத்துல அந்த கிணறு கட்டையை உடச்சிட்டு அதை அப்படியே தலை தளமாக போட்டு கீழே போகிற இறங்குறதுக்கு ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ஓப்பன் மாதிரி உள்ளே கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு, அதாவது கிணறு வந்து தென்கிழக்கில் ஒரு மூ ஒரு அறு எழுபது அடி இருக்குன்னா ஒரு முப்பது அடியில் இருக்குது கேணி. அதை மாற்ற முடியுமா? நிச்சயம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த கேணிக்கு அப்புறம் ஒரு பத்தடி பாதையை விட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு காம்பவுண்ட் போட்டு வீடு போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான் முடியும். மூ ரெண்டு பேர்த்துக்கு பொது கிணறு மூடவே முடியாதுன்னு கிழக்கால வீட்டுக்காரன் வம்புழுக்கிறான். அவனுக்கு தென்மேற்கு. அப்போ அவன் வீட்டில் என்ன நடக்கும் நம்ம சொல்லக்கூடாது, அதை பற்றி நம்ம ஏன் பேசிக்கிட்டு. விஷயம் தென்மேற்கில் கிணறு இருந்தால் கணவன் மனைவி உறவு நிச்சயமாக இருக்காது. இதுதான் உண்மையான விஷயம். கணவன் வேறொரு மனைவியோடு இருப்பார், வேறொரு பெண்ணோட தொடர்பாக, இல்லை மனைவி வேறொரு பெண்ணோட இருப்பார். யாரையும் நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தென்மேற்குங்கிறது தென்மேற்கில் மிகப்பெரிய கேணி இருந்தால் அது மிகப்பெரிய தவறை உருவாக்கும். இதுதான் உண்மை சத்தியம். அப்போ மூடுங்கன்னு சொன்னாலும் மூட மாட்டேங்கிறானா, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும்? ரைட்டு. அப்போ இதை நம்ம கூப்பிட்டுருக்க கிளைண்ட்டுக்கு என்ன பண்ண முடியும்னா, அந்த தென்கிழக்கு கிணறை அவங்களுக்கு அழகாக ஒரு காம்பவுண்ட் போட்டு அந்த தென்கிழக்கு கிணறை ஒரு வீடை கட்டி அந்த கிணறை வடகிழக்காக மாற்றி அதற்கப்புறம் கிழக்கில் ஒரு அழகாக ஒரு பாதையை போட்டு இந்த பாதைக்கு அப்புறம் அழகாக வீடை போட்டு சூப்பராக போட்டு கட்டலாங்கிற ஐடியா பண்ணியிருக்கேன். நிச்சயமாக என்ன நடக்குதுன்னு ஆண்டவன் செயல். அப்போ மாற்ற முடியுமானா நிச்சயமாக மாற்றலாம். மாற்றக்கூடிய இடங்கள் அமையும் பொழுது மாற்றலாம். மாற்றவே முடியாத இடத்த நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் அது அமைப்பாக பாருங்கள், அந்த தென்கிழக்கை ஒட்டி கேணி இல்லாமல் தென்கிழக்கில், அதாவது கிழக்குலேயே கொஞ்சம் தள்ளி இருக்குது தென்கிழக்கு ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். அப்போ ஒரு இருபத்தஞ்சு அடி இடம் இருக்குங்கள, அழகாக வீடு கட்டிடலாம். வீடு கட்டி அந்த தென்கிழக்கில் அதை அப்படியே வடகிழக்கு கேணியாக மாற்றி அப்படியே காம்பவுண்ட் எடுத்து கேட்டு போட்டு அந்த வீடாக மாற்ற முடியும், மாற்றலாம், மாற்ற முடியும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் அற்புதமான பதிவு. சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றம். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ நம்ம அவங்க வந்து பழைய வீடு எல்லாத்தையும் இடிச்சுட்டு புதுசாக கட்ட போகிறாங்க. அப்போ கட்டுறாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும், இப்போ நான் ஒரு கண் கூட அளவு எடுத்திருக்கேன், ஒரு டிராயிங் போட்டு அனுப்பலாம். ஆனால் இடித்ததுக்கப்புறம் அவங்க அத்தை வந்து சர்வேரை வச்சு அளந்து கல் குத்திட்டாங்கன்னா அப்புறம் என்ன அளவு கிடைக்குது, அப்போ ஏதாவது சின்ன சின்ன மாற்றம் பண்ணுங்கிற விஷயத்தை பண்ணும்பொழுது தான் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக தென்கிழக்கு கிணறா அந்த வீட்டுக்கு, அதாவது தெற்கு சைடில் ஒரு வீட்டுக்கு வட வடகிழக்கு கிணறாக மாற்றி அந்த கிணறுக்கு அப்புறம் ஒரு பாதை அமைச்சு கிழக்குலேயும் ஒரு பாதை, கிழக்கில் தென்வடலில் ஒரு பாதை, கிழக்கில் கிழமையிலையும் அழகாக ஒரு பாதை கிணறுக்கு அப்புறம் போட்டதுக்கப்புறம் அந்த வீடு அது சூப்பரான வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு தெருக்குத்தா சந்து வந்து சூப்பரான தெருக்குத்தா மாற்றி விட்டுரும் அந்த வீட்டை. அந்த வீட்டுக்கு அப்புறம் ஒரு பாதை போடுறதுனால இந்த வீட்டுக்கும் ஒரு சூப்பரான விஷயத்தை உருவாக்கும், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம வாழ்கிற பகுதியில் அப்போ தென்கிழக்கில் நம்ம டாய்லெட் இருந்தால் என்ன பண்ணுன்னா நிச்சயமாக அதாவது கர்ப்பத்தை கலைக்கும்.
தென்கிழக்கில் டாய்லெட் தான். நான் கேட்டேன் அந்த பொண்ணுக்கிட்ட, அவங்க இப்போ ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கல, எம்மா என்னம்மான்னு கேட்டால், எனக்கு ரெண்டு குழந்தை அபாசனம் ஆச்சு சார் அப்படின்னா. அந்த அம்மாவுக்கு, அந்த தத்து எடுத்த அம்மாவுக்கு கர்ப்பப்பை இல்லை, அப்புறம் கணவனும் இல்லை. இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக அப்போ தென்கிழக்கு கிழக்கு கிணறு என்ன பண்ணும், தென்கிழக்கு தெற்கு கிணறு என்ன பண்ணுங்கிற விஷயத்த ரொம்ப கவனமாக செய்யணும், கவனமாக பார்க்கணும். ஆண்களை வந்து அடியோட தம்சம் பண்ணி விட்டுரும். பெண்கள் அதாவது வம்ச விருத்தியை உருவாக்காது, அழிச்சுக்கிட்டே இருக்கும் கருவை. அப்போ தென்கிழக்கில் எந்த மாதிரி தவறும் பண்ணாதீங்க தயவுசெய்து. தென்கிழக்கு தவறு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் மனிதனுக்கு. அப்போ தென்கிழக்கில் எங்கள் வீட்டில் சார் தண்ணி போகுது சார், எங்கள் வீட்டில் வாழை மரம் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேன்சரோட தான் வாழணும் வாழ்க்கையில். அப்போ தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டால் என்ன ஆகும்? பெரிய தவறு. அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் வாழ்க்கையில், பெரிய மாற்றம் வரணும், நல்லா ஜெயிக்கணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு சாதாரண பதிவு சார். இது எங்கள் ஹிந்துக்கு மட்டும்தான், யாராக இருந்தா என்ன, மனிதனாக பிறந்தவன் பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைவருக்குமே இது பொருத்தமான விஷயம். அப்போ மூச்சு காற்றை இழுத்து விட்டாவே யார் மனிதர்கள் யாராக இருந்தாலும், அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த பாதிப்போடு தான் வாழ முடியும். அப்போ ஒரு கணவன் இல்லாமல் ஒரு ம ஒரு பெண் வாழ்கிற வாழ்க்கை என்ன வாழ்க்கை தெரியுமா? நரக வாழ்க்கை. அதோட கணவனும் இல்லை, ஒரு குழந்தையும் பேருத்துக்காக வாழ்கிற வாழ்க்கை இருக்கு, அது சொல்லி மாளாது. அந்த பெண் எப்படி வாழ்ந்திருக்கணும், இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறோம். அது மாதிரி முதல்ல குழந்தை பேர் இல்லாதவங்க என்ன பண்ணணும்னா, குழந்தை பேர் குழந்தை வேணுங்கிறவங்க நிச்சயமாக ஒரு முதல்ல ஒரு குழந்தையை தத்தெடுங்க. அப்போ முதல்ல அந்த குழந்தையை தத்தெடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதுக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னா குருவாயூர் தான். அப்போ குருவாயூர் போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் உருவாகும் நிச்சயமாக. குருவாயூரில் போய் குருவாயூர்னே சரணாகதியாக கிடக்கணும். போனோமா ஒரு நிமிஷம் அந்த சாமியை பார்த்தோம், முடியார் அந்த போய் அந்த வடமேற்கு குளத்தில் போய் ஸ்தானம் பண்ணணும். அப்புறம் இடைக்கு இடம் துலாபாரதம் வாழைப்பழம் கொடுக்கணும், நம்ம வேண்டிக்கணும். அப்புறம் இப்போ குருவாயூரப்பனை பார்க்கணும். நைட்டு அங்கே போய் அந்த ஒம்பது மணிக்கு மேலே பூஜைகள் நடக்கும், அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கே தங்கணும் இரவு. திருப்பி காத்தால குருவாயூரப்பனை பார்த்துட்டு தான் அவசரப்படாமல் வரணும். அப்போ இதுதான் உண்மை. நமக்கு சகுனம் வந்து மயில் சொல்லுது, பீ பீ பீன்னு கத்துது. நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இப்போ சாதாரண வீட்டை சூப்பர் வீடாக மாற்றியாச்சு. தென்கிழக்கு கிணறை வந்து அட்டகாசமாக மாற்றியாச்சு. அப்போ தென்கிழக்கு பிரச்சனை இன்னைக்கு என்னங்கிறத தான் இன்றைக்கி அற்புதமாக சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில் தென்கிழக்கில் யாருமே டாய்லெட் போடாதீங்க, பாத்ரூம் போடாதீங்க, செப்டிக் டேங்க் போடாதீங்க, போர் போடாதீங்க. தென்கிழக்கு உள்மூலை படிக்கட்டு அமைக்காதீங்க. தென்கிழக்குன்னா என்னென்னா கிச்சன் தான். அடுப்படியே திருப்பதிங்கிற மாதிரி அடுப்படி தான் சூப்பரான விஷயம். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா இந்த மாதிரி விஷயத்தை செய்யாதீங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் உடச்சி மாற்றிருங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.